ஃப்ரெண்ட்ஸ், போஸ்ட் ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு கிடையாது. சேலரியை பொறுத்த வரைக்கும் நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேலரியுமே வந்து இருக்கும். பர்மனன்ட் government job தான். ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபோர்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So department of post ஆஃபீஸ்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாருங்கள், ஸோ உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், குரூப் சி லெவலில் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நைன்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேலரியுமே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து வரும். இங்கே வந்து பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, கீழே நீங்கள் வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து ஃபாதர் நேம், உங்களோட அட்ரஸ்லேருந்து, ஸோ உங்களோட இமெயில் ஐடி, சிட்டிசன்ஷிப், இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும். அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ் ப்ரூஃப், இது டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்லேருந்து, டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து இந்த மாதிரி வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் இணைச்சி, ஸோ நீங்கள் வந்து பாருங்கள் இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸ்பீட் போஸ்ட்லாம் வந்து ரேஷர் போஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கான அட்ரஸ்மே வந்து பாருங்கள் இங்கேயே இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா அந்த என்வலப் கவர் இருக்குது பார்த்தீங்களா, போஸ்டல் கவர், அதில் வந்து மேலே வந்து அப்ளிகேஷன் ஃபார் the post ஆஃப்னு போட்டு அந்த நேம் வந்து எந்த போஸ்டிங்கோ அந்த போஸ்டிங்கோட நேம் வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா ஃபோர்டீன்த் மே தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வேகன்சி பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஒரு இருபத்தி ஏழு வேகன்சி வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தோன்னா அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், மினிமம் வந்து நீங்கள் டென்த்து வந்து பாஸ் பண்ணால் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட வந்து பார்த்தோன்னா ஸோ டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லைட் அண்ட் ஹெவி மோட்டார் வெஹிக்கிளுக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நாலேஜ் வந்து பார்த்தோன்னா மோட்டார் மெக்கானிசம் பற்றி உங்களுக்கு நாலேஜுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அந்த டிரைவிங் ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பர்மனன்ட் government job தான். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டிரைவிங் டெஸ்ட் மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து மோட்டார் மெக்கானிசம் பற்றி உங்களுக்கு நாலேஜ்லாம் வந்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷனோட வந்து பார்த்தோன்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாகவும் இணைக்கலாம். அப்படி இல்லைனா கசட்டட் ஆஃபீஸ்கிட்ட நீங்கள் சைன் வாங்கி கூட இணைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸ்பீட் போஸ்ட்னா ரேஷர் போஸ்ட்டில் வந்து ஃபோர்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இந்த Notification இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.